إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேர காலத்தோடு தூக்கத்திற்கு சென்றாலும் உடல் உபாதை காரணமாக நீண்ட நேரமாக தூக்கம் வருவதில்லை. இவ்வாறு இருந்துவிட்டு இரவின் பிற்பகுதியிலே தூக்கம் வந்து தூக்க மேலிட்டால் ஃபஜ்ருடைய இறுதி நேரமும் தாண்டி அதன் பிறகுதான் விழிப்பு வருகின்றது. இவ்வாறான நிலையில் ஃபஜ்ர் தொழுகையை தொழுகின்ற போது அந்த நாளிலே அல்லாஹ்வை பற்றி மிகவும் வெட்கம் ஏற்படுகின்ற, அல்லாஹ்வின் கடமையில் தவறிவிட்டோமே என்ற குற்ற உணர்ச்சி காணப்படுகின்றது. அன்றைய தினத்தில் அல்லாஹ்விடம் ஏதேனும் ஒன்றை கேட்பதற்கு கூட மனது வெட்கப்படுகின்றது. இப்படியான நிலையில் எம்மீது குற்றம் ஏற்படுமா என்று அருமையான ஒரு கேள்வி அடுத்து தொடுக்கப்பட்டுள்ளது. மறுமை நாள் வரைக்குமான மனிதர்களுக்கு மிகச் சிறந்த வழிகாட்டல் அல் குர்ஆனிலும் சஹீஹான ஹதீஸிலும் காணப்படுகின்றது. ஒரு முஸ்லிம் ஐவேளை தொழுகையை தொடர்ந்து பேணித் தொழுவது அவன் மீது கட்டாய கடமையாகும். தெரிந்து கொண்டு ஐவேளை தொழுகைகளில் ஒன்றை அதன் இறுதி நேரத்தை விட தாமதப்படுத்துவது இஸ்லாத்திலிருந்தே வெளியேற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய பாவமாகும். இரவையிலே நேரகாலத்தோடு தூங்க வேண்டும் என்பது நபியின் வழிகாட்டலாகும். இல்லை என்றால் ஃபஜ்ர் தொழுகைக்கு எழுவதிலே சிரமம் ஏற்பட்டு விடும். அதே நேரத்தில் ஃபஜ்ர் தொழுகைக்கு எழுவதற்காக அத்தனை ஏற்பாடுகளும் செய்த ஒரு மனிதன் நோய் போன்ற காரணங்களினால் தூக்க மேலிட்டால் ஃபஜ்ர் தொழுகைக்கு எழ முடியாது, அதன் இறுதி நேரம் தாண்டி எழுந்து கொண்டால் அவர்களுக்கு அப்படி அவர்கள் எழுகின்ற நேரம் சூரியன் முழுதாக உதித்து விட்டதன் பிறகு அந்த தொழுகையை தொழுது கொள்ளலாம் என்பது நபி வழிகாட்டல் ஆகும். தமது பொடுபோக்கினால் தவறான செயல்களினால் ஃபஜ்ர் தொழுகை உட்பட ஏதேனும் ஒரு தொழுகையை அதன் இறுதி நேரத்தை விட்டும் பிற்படுத்துவதென்பது பெரும் பாவமாகும். ஒருபோதும் அப்படி முஸ்லிம் நடந்து கொள்ளக்கூடாது. இங்கே நோய் காரணமாக நேரகாலத்தோடு படுக்கைக்கு சென்றாலும் தூக்கம் வராததன் காரணமாக நீண்ட நேரத்திற்கு பிறகு தூக்கம் வந்து தூக்கம் எம்மை மிகைத்து விட்டால் தூங்குகின்ற ஒரு மனிதன் அவனது செயல்களுக்கு பொறுப்பானவன் இல்லை என்பது இஸ்லாத்திலே மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது.
இத்தகையவர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இதன் சட்டத்தை எமக்கு தெளிவுபடுத்தும் விதத்திலே நபியின் காலத்திலே இது போன்ற ஒரு சம்பவம் நடந்தது. அந்த நபி அவர்கள் கூட அல்லாஹுக்காக இஸ்லாமிய போராட்டத்திற்காக சென்றுவிட்டு திரும்புகின்ற போது இரவையிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நபி உட்பட சஹாபாக்களுக்கு பயண களைப்பு காணப்படுகின்றது. சிறிது நேரம் தூங்கலாம் என்றால் ஃபஜ்ர் தொழுகை தவறிவிடும் என்ற அச்சம் நபிக்கு இருக்கின்றது. நபி தோழர்கள் சிறிது ஓய்வெடுக்கலாமே என கேட்டபோது இந்த அச்சத்தை வெளிப்படுத்துகின்றார்கள். அப்போது நபியோடு இருந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் தூங்காமல் இருந்து உங்களை எழுப்பி விடுகின்றேன், நீங்கள் தூங்குங்கள் என உத்தரவாதம் அளித்ததன் பிறகு நபியும் நபித்தோழர்களும் தூங்குகின்றார்கள். இந்த நபித்தோழருக்கும் களைப்பு இருந்த நிலையில் சற்று அமர்ந்து சாய்ந்து கொள்வோம் என நினைத்து சாய்ந்த இந்த நபித்தோழரும் தூங்கிவிடுகின்றார்கள். ஒட்டுமொத்தத்தில் நபியும் நபித்தோழர்களையும் தூக்கம் மிகைத்து சூரியன் உதித்ததன் பிறகுதான் விழிப்பு வருகின்றது. அந்த இடத்திலிருந்து நகர்ந்து வழமை போன்று அதான் சொல்லி இக்காமச் சொல்லி நபி அவர்கள் ஃபஜ்ர் தொழுகையை தொழுகின்றார்கள். எனவே நன்றாக மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும், ஃபஜ்ர் தொழுகைக்கான அத்தனை ஏற்பாடுகளையும் நாம் செய்த நிலையில் தூங்கி அதன் இறுதி நேரம் வரைக்கும் விழிப்பு வரவில்லை என்றால் நிச்சயமாக அல்லாஹ் எம்மை குற்றம் பிடிக்க மாட்டான். அது பற்றிய கவலை எம்முடைய உள்ளத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அப்படியான கவலை இருக்கும் என்றிருந்தால் எம்மை தண்டிப்பதற்கு பதிலாக மிகச்சிறந்த கூலியை அல்லாஹ் தருகின்றான் என்பதை இன்னும் ஒரு ஹதீஸ் எமக்கு கூறுகின்றது. சஹீஹ் புகாரியில் மூவாயிரத்தி அறுநூத்தி பதிமூன்றாவது இலக்கத்தில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சாபித் பின் கைஸ் என்ற நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு எப்போதுமே நபியின் சபையிலிருந்து நபியின் வழிகாட்டலை படிக்கின்ற நபித்தோழர்களில் ஒருவர். பிறகு திடீரென அந்த நபித்தோழரை காணவில்லை. நபி அவர்கள் விசாரிக்கின்றார்கள். அந்த நபித்தோழரின் பக்கத்து வீட்டு நபித்தோழர் அவர் பற்றி நான் விசாரித்து அறிந்து வருகின்றேன் என கூறி சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்களது வீட்டிலே சென்று விவரம் கேட்கின்றார்கள். ஒரு கெடுதி நடந்து விட்டது, நபியின் ஓசையை விட உங்களது குரலை உயர்த்தாதீர்கள், உங்களது அமல்கள் அழிந்துவிடும் என அல்லாஹ் சட்டமிறக்கி இருக்கின்றான். எனது ஓசை நபியுடைய ஓசையை விட உயர்வானது, எனவே நான் நரகவாதிகள் ஆகிவிட்டேன் என்று தங்களது புரிதலை வெளிப்படுத்துகின்றார்கள், கவலையை வெளிப்படுத்துகின்றார்கள்.
இதனை அறிந்த இந்த நபித்தோழர் நபியிடம் சென்று விவரம் கூறுகின்றார். உடனே நபி அவர்கள் அவ்வாறல்ல, அவருக்கு போய் கூறுங்கள் என அவர்கள் கூறிய வார்த்தை, லஸ்த மின் அஹ்லின்னார் வலாக்கின் மின் அஹ்லில் ஜன்னா, நீர் நரகவாதி அல்ல, நீர் சுவனவாதியாவீர் என்ற நன்மாராயத்தை நபி அவர்கள் கூறி அனுப்பினார்கள். இங்கே நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம், அல்லாஹ்வும் தூதரும் கூறிய விதத்தில் ஒரு முஸ்லிமாக வாழுகின்ற ஒரு மனிதன் இப்படி பேணுதலாக வாழ்ந்தும் அல்லாஹ்விடம் குற்றவாளியாகி விடுவோமோ என்று எப்போதும் ஒரு அச்சத்தில் இருக்கின்ற ஒரு முஸ்லிமை அல்லாஹ் விரும்புகின்றான். அவன் தெரிந்த சட்டங்களை கடைபிடிக்கின்றான். அதே நேரத்தில் தன்னால் தன்னுடைய இயலாமை, தன்னுடைய பலவீனம் இவை மூலமாக அல்லாஹ்விடம் குற்றவாளியாகி விடுவோமோ என்ற ஒரு எண்ணம் ஒரு நல்ல முஸ்லிமுடைய உள்ளத்தில் இருக்கும். எனவேதான் குர்ஆன் வசனம் இறங்கிய உடனேயே தங்களை தாங்களே ஒரு நரகவாதி என்ற ஒரு அச்சம் அவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. இதே போன்றுதான் ஃபஜ்ர் தொழுகைக்கு இரவிலே நேரத்தோடு தூக்கத்திற்கு சென்றும் கூட நோய் காரணமாக தூக்கம் வராமல் நீண்ட நேரம் விழித்திருந்து ஃபஜ்ருடைய நேரத்தில் தூக்கம் மிகைத்து விட்டால் அது பற்றிய கவலையும் உள்ளத்திலே இருக்கின்றதென்றால் நிச்சயமாக மிகவும் இரக்கமுள்ள அல்லாஹ், நோயை கொடுத்த அல்லாஹ், தூக்கத்தினால் மிகைக்கச் செய்த அல்லாஹ் ஒருபோதும் அத்தகைய நல்ல முஸ்லிமை தண்டிப்பதில்லை. சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எப்படி நன்மாராயம் இந்த நபி மூலம் கூறப்பட்டதோ, உள்ளத்தளவில் நாம் உண்மையாக இருந்து அல்லாஹுடைய விடயத்தில் தூக்கம் காரணமாக, நோய் காரணமாக இப்படி குறை ஏற்பட்டது பற்றி நாம் கவலைப்படுகின்றோம் என்றால் அது மிகச் சிறந்த பண்பு. அவர்களுக்கு அல்லாஹுடைய நன்மாராயம்தான் இருக்கின்றது. அதே நேரத்தில் மார்க்க விடயங்களிலே நல்லவை சொல்லப்படும் போது அவற்றிலே நாம் தர்க்கிப்பதென்பது சிறந்த முஸ்லிம்களுடைய பண்பு அல்ல. கடமைகளை செய்ததன் பிறகு நஃப்லானவற்றை அதிகம் அதிகம் செய்வதன் மூலம் அல்லாஹுடைய அன்பிற்கு நெருக்கமாக வேண்டும் என்று நபி அவர்கள் பயிற்றுவிக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தங்களுடைய மகள் மருமகன் இருவரையும் இரவையிலே எழுந்து தொழுது கொள்ளுங்களேன் என அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சென்று கூறிய போது, அல்லாஹுடைய கையில் தான் உயிர் இருக்கின்றது, அவன் விரும்புகின்ற நேரம்தான் அதனை விழிக்கச் செய்கின்றான் என்ற பொருத்தமற்ற ஒரு வார்த்தையை வெளிப்படுத்தினார்கள்.
இப்போது நபி அவர்கள் தங்களது தொடையிலே தட்டியவர்களாக ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டினார்கள். வக்கானல் இன்சானு அக்ஸர ஷைஇன் ஜதலா, மனிதன் என்பவன் அதிகம் தர்க்க தர்க்கிக்க கூடியவனாக இருக்கின்றான் என்று நபி அவர்கள் கூறிவிட்டு திரும்பிச் சென்று விட்டார்கள். எனவே அல்லாஹ்விடம் உயர்ந்த தன்மை கொண்ட முஸ்லிம்கள் எப்போதும் அல்லாஹ்வுடைய வரம்புகளை பேணி நடக்கின்ற அதே நேரம் தாங்கள் குற்றம் செய்து விட்டோமோ என்ற ஒரு அச்சம் இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்றவர்களுக்கு அவர்களது பலவீனம் காரணமாக ஏதாவது தவறு நடந்தால் கூட அவற்றை மன்னித்து அல்லாஹ் நற்கூலி வழங்குகின்றான். அதே நேரத்தில் நாம் அனைத்தையும் சரியாகத்தான் செய்கின்றோம் என நல்ல விடயங்களை தூண்டுகின்ற போது தர்க்கிப்பதென்பது இது சிறந்த தன்மை அல்ல என்பதையும் நபி அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். எனவே நோய் காரணமாக அதிக நேரம் தூக்கம் வராமல் ஃபஜ்ருடைய நேரத்திலே தூக்கம் வந்து இறுதி நேரமும் கடந்துவிட்டு விழிப்பு வருகின்ற போது நாம் தொழுகின்றோம் என்றால், அது பற்றி உள்ளத்திலே நாம் கவலைப்படுகின்றோம் என்றால், நிச்சயமாக அல்லாஹ் எம்மை மன்னித்து எமது எண்ணங்களுக்கு ஏற்ப சிறந்த கூலியை தர போதுமானவன். அத்தகையவர்களுக்கு ஒருபோதும் பாவம் ஏற்பட மாட்டாது.